மக்களோட உயிர் காக்கக்கூடிய உன்னத சேவை செய்வதற்கான பணி ஆணைகளை மருத்துவர்களான உங்களுக்கு வழங்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சியில நான் பங்கேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன், பெருமைப்படுகிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி தந்திருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் இந்த துறையினுடைய அதிகாரிகளுக்கும் அலுவலர்களுக்கும், குறிப்பாக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய மருத்துவர்களுக்கும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். திராவிட மாடல் அரசு என்பது மக்களை காக்கக்கூடிய அரசு. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த அரசினுடைய உயர்ந்த லட்சியம். எத்தனை தடைகள் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நெருக்கடிகள் வந்தாலும் சரி, அதையெல்லாம் எதிர்கொண்டு தன் பணியை மேற்கொண்டு வருகிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு. இங்கே 2500 பேருக்கு வழங்கப்பட்டுள்ள பணி ஆணைகளும் சட்ட நெருக்கடிகளை கடந்துதான் வழங்கப்படுகிறது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். உயிர் காக்கக்கூடிய மருத்துவர்களை மக்கள் ரொம்ப உயர்வாக பார்க்குறாங்க. தமிழ்நாடு இன்றைக்கு இந்தியாவுடைய மருத்துவ தலைநகரம் இருக்குது என்ற காரணம், அதுக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலங்களில் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் உருவாக்கின மருத்துவ கட்டமைப்பு தான் அதற்கு காரணம் என்பது நமக்கு நன்றாக தெரியும். மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரிகள், நகரங்கள் தோறும் அரசு மருத்துவமனைகள், கிராமங்கள் தோறும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள், பெரிய நகரங்களில் பன்னோக்கு மருத்துவமனைகள், உயிர்காக்கும் மருத்துவ காப்பீட்டு திட்டம், 108 ஆம்புலன்ஸ் சேவைன்னு தலைவர் கலைஞர் உருவாக்கின கட்டமைப்பு தான் மருத்துவ சேவையில் தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறது.
இந்த கட்டமைப்பு சரியான முறையில் செயல்படணும்னா நிச்சயமா அதற்கேற்ற மாதிரி நம்முடைய டாக்டர்கள் தேவை. அதுவும் அரசாங்க மருத்துவமனைக்கு வரக்கூடிய ஏழை எளிய கிராமப்புற நோயாளிகளை, கர்ப்பிணி பெண்களை, குழந்தைகளோட உடல் நோய்களை மட்டுமல்ல, அவங்களுடைய மனநிலை, புறச்சூழல் இதையும் புரிந்து கொள்ளக்கூடிய டாக்டர்கள் தேவை. கிராமத்திலிருந்தும் சின்ன சின்ன நகரங்களிலிருந்தும் டாக்டர்கள் உருவானதான் அனைத்து தரப்பு மக்களுக்கு நல்ல முறையில் சிகிச்சை கிடைக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு தான் முதல் தலைமுறை பட்டதாரிகளோட மருத்துவ படிப்புக்கான கல்வி கட்டணத்தை அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்கிற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர். இன்றைக்கு சின்ன சின்ன நகரங்களில் இருந்து கூட இத்தனை டாக்டர்கள் உருவாகி இருக்கீங்கன்னா அதுக்கெல்லாம் வித்திட்டவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவரோட வழியில திராவிட மாடல் அரசு மருத்துவ கட்டமைப்பை இந்திய அளவில் மட்டும் இல்லை, உலக அளவில் அனைவரும் பாராட்டக்கூடிய அளவில் இன்றைக்கு நாம் உருவாக்கி இருக்கிறோம். மக்களை தேடி மருத்துவ திட்டம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுடைய நலன்கள் அக்கறை செலுத்தி அவங்களுடைய வாழ்நாள் நீட்டிச்சிருக்கு. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 பல உயிர்களை காப்பாற்றி அவங்களையும் அவங்க குடும்பத்தினரையும் நிம்மதியாக வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. 2 நாள்களுக்கு முன்ன தமிழ்நாட்டில் முதல்வர் மருந்தகங்கள் 1000 மருந்தகங்கள் திறக்கப்பட்டிருக்கு. மக்களுக்கு அவசியமான தேவைப்படக்கூடிய மருந்துகள் மிகவும் மலிவான விலையில கிடைக்க அந்த சூழ்நிலை ஏற்படுத்தியிருந்து முதல்வர் மருந்தகங்கள் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் உரிய சிகிச்சை கிடைக்கணும், அவங்க நோய் குணமாகி நல்லபடியா வாழணும்னு திராவிட மாடல் அரசு பல திட்டங்களை கொண்டு வந்தாலும் அதையெல்லாம் செயல்படுத்தணும்னா உங்களை போன்ற டாக்டர்களின் பங்களிப்பு தான் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
டாக்டர்கள் இல்லாம, அதாவது நீங்க இல்லாம நிச்சயமா சொல்றேன், இந்த திட்டங்கள் எல்லாம் இல்லை. மருத்துவத்துறையினுடைய மற்ற பணியாளர்கள் இல்லாம இந்த திட்டங்கள் நிறைவேற போறதில்லை, வெற்றியும் கிடைக்க போறதில்லை. உங்களுக்கு இன்றைக்கு முதலமைச்சர் என்ற முறையில் நான் பணி ஆணைகளை வழங்கப் போகிறேன். ஆனால் நீங்க செய்ய போறது சாதாரண பணியோ வேலையோ அல்ல, மக்களின் உயிர்காக்கும் சேவை, சமுதாயத்திற்கான மிகப்பெரிய தொண்டு. இந்த இடத்தை அடைய நீங்க எத்தனையோ இரவுகள் கண் விழிச்சிருப்பீங்க, பொருளாதார நெருக்கடிகளெல்லாம் சந்திச்சிருப்பீங்க. எல்லாவற்றையும் கடந்துதான் இங்கே நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க. உங்க எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இனிமே மக்கள் உங்களை நம்பி தங்கள் உயிர் காக்கும் பொறுப்பை ஒப்படைக்க இருக்கிறாங்க. அவங்க நம்பிக்கையை நிறைவேற்றுற அளவுக்கு உங்களுடைய சேவை அமையட்டும். மக்களோட நலனை நீங்க கவனிங்க. நான் திரும்பவும் சொல்றேன், மக்களுடைய நலனை நீங்க கவனிங்க. உங்க நலனை கவனிக்க இந்த அரசு இருக்கிறது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், மக்களுடைய நலனை நீங்க கவனிங்க. உங்களுடைய நலனை கவனிக்க இந்த திராவிட மாடல் அரசு இருக்கு. மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இருக்கிறார், முதலமைச்சரான நானும் இருக்கிறேன். உயிர்களை காக்க தொண்டாற்ற போகக்கூடிய உங்களுக்கு தேவையான எது அவசியம் தேவைப்படுகிறதோ அதையெல்லாம் நிச்சயம் செய்வேன்னு உறுதி சொல்லி உங்கள் பணி சிறக்க என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.